வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Boss TV. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. புதுச்சேரியில் ரூபாய் இருபத்தி ஒன்பது புள்ளி ஐம்பது கோடி மதிப்பில் புனரமைக்கப்பட்ட திறக்கப்பட்ட புதிய பேருந்து நிலையத்தில் ஐம்பத்தி ஐந்து நாட்களில் மோசமான நிலையில் மாறி உள்ளது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபத்தி ஒன்பது புள்ளி ஐம்பது கோடி மதிப்பில் புதிய பேருந்து நிலையம் புனரமைக்கப்பட்டு கடந்த மே மாதம் இரண்டாம் தேதி திறக்கப்பட்டது. புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து பேருந்துகள் இயக்கத் தொடங்கினாலும் இங்கு கடைகள் ஏதும் இதுவரையிலும் திறக்கப்படவில்லை. இதனால் பயணிகள் கடும் அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். பேருந்து நிலையத்தில் ஏற்கனவே இருந்த இடங்களில் அந்தந்த ஊர்களுக்கு பேருந்துகளை நிறுத்த இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் சென்னை, விழுப்புரம் பேருந்துகள் நிற்கும் இடத்தில் மேற்கூரைகள் இல்லை. பயணிகள் வெயிலில் காத்திருந்து ஏறி செல்கின்றனர். புதிதாய் திறக்கப்பட்ட இரு மாதங்களில் கரைகள் பெயர்ந்து விழுந்து தொடங்கி தொடங்கியுள்ளது. வண்டிகள் வெயிலில் நிற்கின்றன. இங்குள்ள இட நெருக்கடியால் பேருந்துகள் உள்ளேயே இருசக்கர வாகனங்கள் நிறுத்துகின்றனர். காவல்துறையினர்கள் இதை கண்டுகொள்வதில்லை. பேருந்து நிலையத்தில் தூண்கள் பூச்சிகள் பெயர்ந்து விழுந்து வருகின்றன. அழகிய நிலையில் இருந்த நடைபாதை டைல்ஸ்கள் இரு மாதங்களுக்குள் பெயர்ந்து விழுந்து வருகின்றன. இருக்கைகள் கால்கள் முறிந்து கிடக்கின்றன. கடைகள், உணவகங்கள் எதையும் இதுவரையிலும் திறக்கப்படவில்லை. வெயிலில் ஒதுங்க கூட இடமில்லை. துணைநிலை ஆளுநர், முதல்வர் இதில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பயணிகள் அனைவரும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.